அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி. இன்று மீண்டும் கூடுகிறது நாடாளுமன்றம். பல்வேறு பிரச்சனைகளை எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டம். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் திங்கட்கிழமை ஜூலை 1ஆம் தேதி மீண்டும் கூடவிருக்கும் நிலையில் நீட் தேர்வு முறைகேடு, விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், அக்னிபத் திட்டம் உள்பட பல்வேறு பிரச்சனைகளை எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளன. 18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் கடந்த ஜூலை 24ஆம் தேதி தொடங்கியது. முதல் இரு நாட்களில் புதிய எம்பிக்கள் பதவியேற்பு நடைபெற்றது. ஜூன் 26ஆம் தேதி மக்களவை தலைவராக ஓம் பிர்லா மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். மறுநாள் ஜூன் 27ஆம் தேதி நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையாற்றினார். அப்போது போட்டித் தேர்வுகளில் வினாத்தாள் கசிவு சம்பவங்கள் குறித்து நேர்மையான முறையில் விசாரணை நடத்தப்பட்டு குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கிடைக்க மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் கடந்த வெள்ளிக்கிழமை ஜூன் 28ஆம் தேதி நீட் விவகாரம் குறித்து உடனடியாக விவாதிக்க கோரி எதிர்க்கட்சிகள் கடும் அமளியில் ஈடுபட்டன. ஆனால் இதனால் மக்களவை அலுவல்கள் முடங்கின. மாநிலங்களவையில் அமளிக்கு இடையே குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் தாக்கல் செய்யப்பட்டு விவாதம் தொடங்கியது. இந்த சூழலில் இரு அவைகளும் திங்கட்கிழமை ஜூலை 1ஆம் தேதி மீண்டும் கூட உள்ளது. மக்களவையில் குடியரசுத் தலைவர் உரைக்கும் நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தை பாஜக எம்பி அனுராக் தாக்கூர் தாக்கல் செய்து விவாதத்தை தொடங்கி வைக்க உள்ளார். இந்த விவாதத்துக்காக 16 மணி நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த விவாதத்தின் போது எதிர்க்கட்சிகள் எந்த விவாதத்தை எழுப்பினாலும் அரசு தரப்பில் பதிலளிக்கப்படும் என்று மத்திய அரசு உறுதியளித்துள்ளது. எனவே நீட் முறைகேடு உள்பட பல்வேறு பிரச்சனைகளை எழுப்ப எதிர்க்கட்சிகள் ஆயத்தமாகி வருகின்றன. குடியரசுத் தலைவர் உரை மீதான விவாதத்துக்கு மக்களவையில் செவ்வாய்க்கிழமையும் மாநிலங்களவையில் புதன்கிழமையும் பிரதமர் மோடி பதிலளிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் மருத்துவ படிப்புகளுக்காக கடந்த மே 5ஆம் தேதி தேசிய தகுதிக்கான் நுழைவுத் தேர்வு நீட் நடைபெற்றது. சுமார் 24 லட்சம் மாணவர்கள் பங்கேற்ற இத்தேர்வின் முடிவுகள் கடந்த ஜூன் 4ஆம் தேதி வெளியாகின. இத்தேர்வில் வினாத்தாள் கசிவு உள்பட பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றதாக புகார்கள் எழுந்த நிலையில் இது தொடர்பான சிபிஐ விசாரணை மேற்கொண்டு வருகிறது.